ஹலோ மக்களே, நான் உங்கள் Kanyakumari Cyril. இன்னைக்கு நம்ம களியக்காவிளை பக்கம் இஞ்சி விலையில் இருக்கக்கூடிய Leo brand faktory தான் வந்திருந்தேன். இந்த Leo brand faktory எதுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால், வேன் ஹுசைன், இந்தியன் டெரைன், ஓட்டோ மாதிரிப்பட்ட branded T-shirts and shirts எல்லாமே இங்கே வந்து சர்ப்ளஸ் ப்ராடக்டாக கம்மியான ரேட்டில் கிடைக்கும். ஸோ இந்த ஓணத்துக்கு நம்ம லியோ பிராண்ட் ஃபேக்ட்ரியில் தான் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி களியக்காவிளை இஞ்சி விலைக்கு வந்திருக்கேன் மக்களே. சரி, என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். என் கையில் இருக்கக்கூடிய இந்த டிஷர்ட் எல்லாம் வெறும் ஒன் ஃபிஃப்டினா பாருங்க மக்களே. குவாலிட்டி எல்லாம் வேற லெவலில் இருக்குது. ஓணத்துக்கு நான் மட்டும் ட்ரெஸ் எடுத்து சந்தோஷமாக கொண்டாடணும்னு விரும்பலை மக்களே. ஸோ ஒரு பாவப்பட்ட பையனுக்கும் ஒரு டிஷர்ட் நான் வாங்கி வச்சிருக்கேன். அது யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்க கையில் கொடுக்கணும். சரி மக்களே, இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, நம்ம களியக்காவிளை பஸ் ஸ்டாண்டு தாண்டி பாறசாலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு இஞ்சிவிளை ஜங்ஷன்லேருந்து திரும்புகிற இடத்துல தான் இருக்குது. அதிக விலை கொடுத்து பிராண்டட் ஷர்ட்ஸ் தான் போடுவேன் அடம்பிடிச்சிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுத்து சர்ப்ளஸ் ப்ரைஸில் பிராண்டட் ஷர்ட்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு தெரியப்படுத்துங்க.